ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மரவள்ளிக்கிழங்குல எப்படி ஒரு புது விதமான டிஷ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு மரவள்ளிக்கிழங்க தோல் உரித்து இது மாதிரி கேரட் துருவுறதுல நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். மரவள்ளிக்கிழங்க தோலை உரிச்சிட்டு துருவி எடுத்துக்கணும். தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இட்லி சட்டியில் வந்து இந்த மரவள்ளிக்கிழங்கை அள்ளி வச்சு அவிக்க போகிறோம். ரொம்ப வேணால், சும்மா ஒரு ஆவி வந்தால் போதும், மரவள்ளிக்கிழங்கு வந்து வெந்துடும். இப்போ வந்து வெந்துருச்சு. இப்போ அதில் வந்து தேங்காய் பூ துருவி வச்சுருக்கிறத தூவிட்டு நெய் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு ஜீனி சேர்த்துக்கணும். ஜீனி சேர்த்துக்கிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுக்கணும். உருண்டையாக பிடிச்சி எடுத்தால் சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு லட்டு ரெடி ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சி எடுத்து வச்சிங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு லட்டு ரெடி. மரவள்ளிக்கிழங்குல புதுசாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணணுன்னா இதை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.